அண்ணா அண்ணா வண்டி வருது வண்டி.
ஏய் வெளில வா.
ஏய் யாரா நீங்க?
யார பார்த்து டான்ற?
என்ன சார் பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிறீங்க?
ஏய் கம்னுரா,
ஏய் நில்றா.
சார்
ஏய்
இல்ல அண்ணா வாய வச்சிருவாரு.
ஏன் சார் கதவு திறக்கிறீங்க?
வெளில வா.
சார் என்ன சார் பண்றீங்க?
ஏய் வாய முறா.
ஏய் இறங்கடி. ஏய் வா.
சார் விட்டுருங்க சார் அவங்கள.
ஏய் என்னடா
சார் சார்
ஏய் அண்ணா போன் எடுக்கிறானா?
வா. ஏய் எப்படி போனா?
சார் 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 கையெழுத்துங்க
வா.
கத்தாதடா,
விட்டுருங்க சார். சார் ப்ளீஸ் சார்
ஏய் வாடா.
போடா சுட்டுருவேன்.
சொல்லுங்க சார். சார் அவங்கள விட்டுருங்க சார் ப்ளீஸ் சார்.
ஏறு ஏறு. ஏய் இங்க இருந்து நீ பார்த்து ஒன் ஹவர் ஆகும். நடுவுல ஓனர் போன் வச்ச பொண்ணு போனமா தானே கிடைப்பா. ஏய் ஏற வண்டியா. ஏய் உள்ளபடி போல. ஏய் ஏய் மூடி வாய்.
ராஜா அண்ணா, ராஜா அண்ணா,
ஏய் ஏய் வாய் மூடு.
லோகி, பேசாம அந்த ஹெச்ஓடி சொன்ன ப்ராஜெக்டே பண்ணிக்கணும்டா.
ம்,
அஞ்சு நிமிஷம் கொடுத்தா பாஸ் ஆயிருப்பேன்டா.
அவனே ஒரு சல்பி பையன், தவளவாயன். அவன் சொன்னதை போய் பெருசா எடுத்துட்டு இருக்கியடா. டேய் வண்டியை பார்த்து ஓட்டுன்னு போடா, புது காரு, ஸ்கிராட்ச் கீச்சு போட்டுறாத.
டேய் ஓவரா அழட்டிக்காதடா, ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு. ஆ
டேய் வண்டி வாங்கி ரெண்டு கிலோமீட்டர் கூட நான் ஓட்டலடா, அதுக்குள்ள பிடிங்கிட்டா அதான் அப்படி பண்றேன்.
டேய் வண்டி உந்து தானே, ஏதோ நான் எடுத்துட்டு போற மாதிரி பேசுற.
அதுவும் கரெக்டு தான். என் பைக்குக்கு நீ தான் டிரைவர், என் காருக்கு நீ தான் டிரைவர்.
டேய் எடுறா.
டிரைவர் வண்டியை பார்த்து ஒழுங்கா ஓட்டுங்க, பேட்டா வாங்குறீங்கல்ல.
ஏன்டா
சிப்ப.
டேய் தலை வலிக்குதுடா, சவுண்டு கம்மி பண்ணுங்கடா.
ஏய் மச்சி, பேஸ் ஸ்பீக்கரு, அது மட்டும் இல்லாம ஃபுல் டச். சத்தியம் சினிமாஸோட சவுண்ட் செம்ம மாசா இருக்கும், என்ஜாய் பண்றா.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்கடா ப்ளீஸ். Thanks மச்சி.
விக்கே, கார் எப்படா இருக்கு?
ஆ லுக்ஸ் குட் டா, nice.
<laughs> Yes, dual hand bag, dual air bag, alloy wheels, automatic seat shifting, அப்புறம் டிபிஎஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல் பீக்கு.
ஷோரூமில் கார் இருக்கிற மாதிரியே பேசுகிறான்
டேய் நான் அவங்க கூட சேர்ந்துட்டியா?
மச்சான்.
ஆ ஆ
கார்லாம் சூப்பர் தான் மச்சான், ஆனால் உன் மூஞ்சுக்கு தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
கொஞ்சமா ரொம்பவேடா.
டேய் என்ன செய்றீங்களா? வண்டி விட்டு இறக்கி விட்டுருவோம்டா. டேய் ஐயோ ஐயோ, டேய் உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதடா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? டியூவல் ஏர் பேக், அலாய் வீல்ஸோட புது வண்டி எடுத்துட்டு வந்தா ஓட்ட வண்டி எடுத்து வந்து இடிக்க பாக்குறியா நீ?
ஏய் அதான் இடிக்கலல்ல, நான் ஓவரா பேசுறா.
டேய் அவன் கொஞ்சம் கோவமா பேசுறான்டா.
பிரதர் வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா?
ம் ஆ
உன் மேலதான் தப்பு, மன்னிப்பு கேட்டு போயிட்டே இரு அப்படியே.
மன்னிப்பா கேட்க முடியாது.
என்ன கேட்க முடியாதா? வாய்க்கெல்லாம் வச்சுறேன். டேய்
ஏய் வந்து வர்றா பாப்போம்.
டேய் என்னடா செவ செவன்னு பேசிட்டே இருக்கீங்க, கார் விட்டு இறங்க மாட்டீங்களா?
இறங்கி வந்தேன்னு வச்சுக்கோ சம்மாடி வாங்கடா. டேய் எப்ப வண்டி என்ன பேச்சு பேசுறல நீ?
இறங்கி வாடா ஃபர்ஸ்ட், கார்ல உட்காந்து பேசினுக்கிற. என்ன அப்படிதான் பேசுறா, என்ன பண்ணுவ?
சும்மா இருக்கதா கேளுடா. டேய்
ஏய் என்னடா கேட்கணும் உனக்கு? சும்மா கத்தினுக்கிற.
மச்சி மச்சி பாருடா, சைட்ல சைட்ல.
என்ன
பர்கர் மூஞ்சி அவன் தான் உனக்கு, போடா.
மச்சான் கிட்னாப்பா?
ஆமாண்டா
ஏய் என்னடா பிரச்சனை உனக்கு? மூட்டு போடா.
சார், எங்க மேலதான் சார் தப்பு?
மாமா ஏய் வண்டி ஏறா.
ஆ சரிண்ணா.
மிஸ்டர் டிரைவர், காரை காப்பாத்துங்க ப்ளீஸ்.
ஏய் பசங்களை பார்த்தோம் உதவியா கேக்குறேன், சாவச்சுறேன்.
அண்ணா நீ கெத்துண்ணா, உன் பார்வை ஒன்று போதுண்ணா.
ஏய் ஜால்ரா படம் முடின்னு வண்டி ஓட்டுறா.
ஆ சரிண்ணா.
டேய் யாரா அவன்? தெலுங்கு படம் வில்லன் மாதிரி இருக்கிறான். ஐயோ எனக்கெல்லாம் ஒன்றும் ஒண்ணுமே புரியலடா. இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க?
மச்சான், அந்த கார்ல கிட்னாப்டா.
மச்சான் அந்த கார் பேக் சீட்ல ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிட்டு இருக்காங்கடா நாய் பசங்க.
பாவம் இல்ல.
என்னடா இவ்வளோ கேஷுவலா சொல்ற?
அப்புறம் இவனை போய் காப்பாற்ற சொல்லணுமா?
டேய் ஆமாடா.
டேய் இது ஒன்றும் சினிமா கிடையாது, பொங்காது என்ன?
ஏய் ரிஷி சொல்றதா கரெக்ட், நம்ம அந்த பொண்ணை காப்பாத்தே ஆகணும்.
டேய் என்னடா லூஸ்தனமா பேசி நிற்கிறீங்க?
டேய் உனக்கு ஒரு தங்கச்சி இருந்து இந்த மாதிரி நடந்தா இப்படிதான் பேசிட்டு இருப்பே நீ.
தந்தானே தானே தானே நானே
டேய் போடா.
டேய் ஏன்டா இப்படி சுயநலமா பிஹேவ் பண்ற?
தானே. டேய் என்னடா சும்மா பேசினு பார்த்தா சீரியஸா பேசி நிக்கிறீங்களா? தம்பி என்ஜாய்மெண்ட் பண்றவங்க மட்டும் தான் என் வண்டியில இடம், மற்றபடி உங்களை மாதிரி புரட்சியாளருக்குலாம் இடம் கிடையாது.
டேய் சீரியஸா கொஞ்சம் கூட உனக்கு ஃபீலிங் இல்லையாடா?
எனக்கெல்லாம் ஃபீலிங் இல்லடா. ஏதோ போறதுனாலும் போனா போன்னு கார் எடுத்துட்டு வந்தா ஓரா பண்றீங்க. உங்களாம் என் காரில் ஏத்தனம் பாரு, என்ன சொல்லணும்?
ஓவரா பேசுறான் மச்சான், ஓவரா பேசுறான். மறுபடியும் ஓவர் கட்டு.
எதுக்கு இப்போ ஓரமா நிப்பாட்டுற? ஒண்ணுக்கு வருதா?
இறங்குடா,
ஏன் அவனுக்கு வருதா?
நான் கிளம்புறோம். ஏய் படா,
வா நம்ம பாத்துக்கலாம் வா.
டேய் என்னடா சாதாரண சப்ப மாட்டுக்கெல்லாம் சீனை போட்டுனுக்கிறீங்க?
நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் மச்சான், டேய் எங்கடா போறீங்க?
ஏய் போ நீ போ.
நில்றா.
டேய் விக்கி வண்டி ஏதாவது வருதா பாரு.
ஏன்டா அப்படி ஸ்கூல் பசங்க மாதிரி பண்ணுகிறீங்க?
டேய் உன் வேலையை பார்த்து நீ போயிட்டே இரு, கிளம்பு.
ஏய் போடா, உன் டைம் வேஸ்ட் பண்ணாத போ.
ஐயோ சரிடா போலாம்டா.
விக்கி ஏதாவது வண்டி வருதா?
அந்த காரை போய் ஃபாலோ பண்ணுவோம். ஃபாலோ பண்ணி நம்பர் நோட் பண்ணி போலீஸ்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்க போலாம். இதுக்கு ஓகேனா உங்க புரட்சி பண்ணலாம்.
டேய் திருத்தம், வண்டி அந்த இடத்துக்கு போற வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்றோம்.
சேர்றேன்ப்பா.
அந்த லொகேஷன் டீடைல்ஸும் நம்பரை சேர்த்து அனுப்புறோம் போலீஸ்க்கு. என்ன சொல்ற?
என்ன ஓகேவா? ஓகேனா சொல்லு, இல்ல நான் பாத்துக்கிறேன் வழிய சொல்லு.
சரிடா சரி போலாம், வந்து தொலைங்க.
டேய் ரிஷி விட்றா. டேய் வாடா போலாம்.
டேய் ஆளே இல்லை, அங்கே யாரு கை காமிச்சிட்டு இருக்க? போ வண்டியில ஏறு.
போடா.
அப்புறம் ஏன் இவ்வளவு சீன் போட்ட? ஆ போ வண்டில இரு பா.
டேய் சீக்கிரம் வண்டிக்குள்ள ஏறுடா.
சீனு சும்மா
ஏய் ஃபோன் பண்ணி இல்லையாடா?
ஆ பண்ணுறேண்ணா. அண்ணா ரிங்கு போதுண்ணா.
தல அண்ணன் கிட்ட ஃபோன் கொடு.
அண்ணன் பிஸியாக இருக்காரு, நானே கூப்பிட்றேன்.
டேய் பொறுமையா போடா, புது வண்டி.
டேய் என்னடா புது வண்டி, அப்படியே எட்டி பாரு எவ்வளவு ஓடி இருக்குன்னு.
டேய் நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சா? டெஸ்ட் ட்ரைவ் பண்றதுக்காக நான் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு என்ன இப்ப?
ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓட்டினா.
டேய் அதெல்லாம் எதுக்கு உனக்கு? மனுஷனாலே மாத்தி மாத்தி தான் பேசுவான்.
ஆ மச்சான் நீ கண்டுக்காத, நீ போ, ஃபாஸ்டா போ.
ம்
ரோட்டை பார்க்கறதா இல்லை பித்த பார்க்கறதான்னு தெரியலையே.
லெஃப்ட்
மச்சான், அவன் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க.
இல்ல.
அவன் எப்படி என்ன போயிருப்பான் அவன்.
டேய் நெகட்டிவா பேசாதடா, நெகட்டிவ்.
ஐயோ, சுத்தி பார்க்கலான்னு வந்தனே, இப்படி கண்டோப்பனெல்லாம் சுத்த விட்டானுங்களே.
டேய் புலம்பாதடா.
டேய், அந்த கலர் காரான்னு பாரு.
டேய் அந்த வண்டி தான்டா.
கருப்பு கலர் கார்டா, அதே தான்டா. வா
டேய் லோகி ரைட்ரா, ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணு.
மச்சான், அந்த லெஃப்ட் எடுக்கிறான்டா அவன்.
கண்டுக்காத, ஃபாலோ பண்ணு. மச்சான் ஃபாலோ பண்ண தெரியக்கூடாது. இவ்வளோ பக்கத்துலாம் போனால் கண்டுபிடிச்சிருவான்டா. டிஸ்டன்ஸ் கீப் பண்ணு.
ஃபாஸ்ட்டாக போறான்டா அவன்.
டேய் சிங்கிள் ரோட் தான்டா, போட்டோம் போட்டோம்.
சார்.
ம் வா, சட்டம் தன் கடமையை செய்யட்டும். ம் பின்னாடி வா. அர்ஜுனன் வண்டி விட்டுரு. ஏய், ஏதோ ஒரு வண்டி வருது, அவனை புடி, அமுக்கு வா.
ஆ இதோ நிறுத்திடுறேன் சார், நிறுத்திடுறேன்.
புடி அவனை. எவ்வளோ ஸ்பீடாக வரான் பாரு.
ஆமாம் சார்.
மடக்க அவனை.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, வண்டியை வரங்கட்டு.
நிப்பாட்டு நிப்பாட்டு, அந்த வண்டியை நிப்பாட்டு.
ஏய் கீழே இருக்கியா? கீழே இருக்கு. ஆ எங்கே இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்க?
சொல்லுங்க சார். நான் கரெக்டான ஸ்பீடில் தானே போகிறோம். ஆமா, நீங்கள் தான் டிராஃபிக் போலீஸே இல்லையே, ஏன் எங்களை நிறுத்தி கேள்வி கேட்குறீங்க?
யோ கான்ஸ்டபிள், முத கீழே இருக்கியா? காரை விட்டு கீழே இறங்க சொல்லி பேசு.
இல்லை இல்லை எல்லாம் கீழே இறங்கு. இறங்கியா? கீழே இறங்கியா?
Sir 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 please sir, please sir,
இறங்கியா?
டேய் விக்கி, நீ எது காசுலாம் கொடுக்குற?
அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கோம் சார், ப்ளீஸ் சார்.
டேய் விக்கி வேண்டாம் விக்கி.
சுமாரா sir, please sir, please sir, please sir, please.
டென்ஷன் ஆயிட்டு இருக்கு.
போயிட்டே இரு.
ஆ டேய் போடா.
கண்டிப்பா வாங்கிட்டு வரேம்மா. ஏ வண்டி போதியா, வண்டியே விட்ட.
டேய் ஏன்டா காசு கொடுத்த?
நல்லா கேளுடா, பீருக்கு வச்சிருந்த காசை எடுத்து கொடுத்துட்டான்.
மச்சான் அந்த பொண்ணை காப்பாற்றணும்னா காசு கொடுத்தா தான் வேலை நடக்கும்டா.
ஏய் துரைக்கு ஃபோன் பண்ணி கேட்டை திறந்து வைக்க சொல்லு.
அண்ணா. ஆ ஓகேண்ணா.
அப்படியே லவுட் ஸ்பீக்கரில் போடுறேன்.
ஆ டேய், நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம், கேட்டு திறந்து விடா.
வர கால் அவர் ஆகும். அர்ஜுன் அண்ணனுக்கு தான்டா பிரியாணி வாங்கிட்டு இருக்கேன். ஒரு மனுஷன் எவ்வளோ தாண்டா வேலை பார்ப்பான்?
ஏய் சொம்ப, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அங்க இருப்பேன். அவனை கேட்டை திறந்து வைக்கலன்னு வையேன், வந்து செவில திருப்பிடுவேன் நாயே.
அண்ணா இந்த உடனே வரண்ணா. இப்படி கோத்து விட்டேன்.
என்னடா என் மேல பயம் போயிடுச்சா என்ன?
அண்ணா,
திருப்பி பயம் போத்துற மாதிரி ஏதாவது பண்ணுமா என்ன?
ஆ இல்லைண்ணா இல்லைண்ணா, வேணாண்ணா வேணாண்ணா.
ஏய், ரொம்ப நேரமா அந்த கார் நம்மளை ஃபாலோ பண்ணுது. போய் என்ன கதைன்னு பாரு.
நம்மளை ஃபாலோ பண்றானுங்க. எவன்டா அவன்? நான் நம்மளை இடிக்க வந்தானுங்களே அவனுங்கண்ணா.
ஏய் போடா, டக்குன்னு பாருடா.
ஆ
ஏய் அமைதியா இரு.
இதோ வரேன்டா.
ஏய் ஏய் சத்தம் போட்ட செதறிடுவேன்.
மச்சான், மேப்பில் முதல்ல இருக்க போகிறோன்னு சொல்லு. இந்த ஷார்ட் ரவுண்ட் காட்டு.
ஏய் எங்கடா போறீங்க?
ஹாய்,
முதலியார் குப்பம் போகிறோம். இதான் ஷார்ட் ரூட்டுன்னு காட்டுது பாருங்க.
ஓ இதுக்கும் தெரிஞ்சிச்சா? சரி, அங்க எதுக்கு போறீங்க?
சரக்கு அடிக்க போறோம். வானத்தை பார்த்துட்டு நடுக்கடல்ல பிளான ப்ரொசீட் பண்ண போறோம்.
அப்படியாடா?
ஆ ஆ
ஆமாண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
சூப்பர்ரா. ஏய் நான் ஒரு நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்க நோட் பண்ணிக்க.
ஆ ஆ சொல்லுங்க.
Nine eight four three four three five four three seven five nine.
ah ah
என்ன ஒரு கேவலமான நம்பர்.
ஓகேவா? ஹே அந்த நம்பர் கால் பண்ணு. அவன் பேர் சிலுவை. உங்களை அழகா கூட்டு போய் அழகா கூட்டு வருவா.
சரிண்ணே.
டேய் என்னடா அவன் திட்டினெல்லாம் மறந்துட்டான்னு நினைக்கிறேன்.
விடு விடு. ஓகே.
ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா. நான் நான் என்ன தம்பி?
இல்லைண்ணா, நீங்க ஏதோ டூரிஸ்ட் கைடா ஒர்க் பண்ணீங்களான்னு கேட்டிருந்தேன்.
ஹே தம்பி கொஞ்சம் ஹியூமர் சென்ஸ் ஜாஸ்தி போல.
லைட்டா
ஏய் என் பேர் மாரி.
ஆ ஆ
மாரி என்ன சொன்னார்னு சொல்லு. நான்
வேற மாதிரி.
ஆளே ஒரு மாதிரி இருக்கா.
ஆ
மாறி என்ன சொன்னார்னு சொல்லிடுறேன்.
தம்பி எதுவும் நெக்கலா பேசலையே.
சாச்சா, உங்களே உங்ககிட்ட நக்கலா பேச முடியுமா?
எப்படி?
ஆ ஓ
ஏய் வாடாங்க.
சரிடா, அங்க போய் கால் பண்றா.
ஆ சரி,
எதனா பிரச்சனை எனக்கு கால் பண்ணு சரியா?
ஆ
பாய்.
போயிட்டு வாம்பா, ஹாப்பி என்ஜாய்மெண்ட்.
என்ன நம்பரே சொல்ல.
அதானே வெயில் காலம்ல அதான் அப்படி தெரியுதுங்க.
யார்ரா அவன்?
ஏய் என்னடா வளவலன்னு பேசிட்டு இருக்க? யார் அவனுங்க?
அண்ணா காலேஜ் பசங்கண்ணே குடிக்கிறதுக்கு மோயில இருக்கும் இப்போ அட்ரஸ் போட்டு தேடினுக்கிறானுங்க. அதான் நம்ம சிலுவை நம்பர் குத்து விட்டேன்.
என் கூட போய் அப்படியே சரக்கு வாங்கி குடுத்துட்டு வர வேண்டியது தானே?
கொடுக்குவானா?
அறிவு கட்டவனே, ஏற வண்டியில.
சரியான வாய்ப்பேச்சு வீரனா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ இவனு வேற பாக்குறானுங்க.
ஓகேண்ணா, டன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரிஷி, ம்
ம் போலாம்.
ஏய் பாட்டி.
விடு, விடுடா, விடுங்கடா. டேய் டேய், விடுடா.
சூப்பர்ண்ணா. ஏய் போடுறா.
ஏய் வாங்கடா.
ஏய் வாடா.
எங்க அப்பாக்கு மட்டும் தெரிஞ்சது உங்களை ஒருத்தனே விட மாட்டாரு.
டேய் ஏன்டா இங்க வண்டி நிப்பாட்டுற? டேய் எதுக்குடா இப்ப கனடா இருக்கிற? கிளம்பு ஃபர்ஸ்ட்.
டேய் எனக்கு இந்த போலீஸ் மேல நம்பிக்கையே இல்லடா. இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணா ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டானுங்க. வரமா தான் பார்த்தல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ணானுங்கன்னு.
எனக்கும் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை. ரிஷி சொல்கிறதா கரெக்ட்.
அப்படி என்னடா சொன்னா ரிஷி? ஏற்கனவே பேசி வச்சுட்டு வந்தீங்களா?
டேய் பயப்படாதடா, பயந்தாங்கோலி.
எப்பா நான் பயந்தாங்கோலியாவே இருக்கிறேன். அந்த பொண்ணை இறங்கி காப்பாத்துறது சூசைட் பண்ண சமம்.
ஏன் நெகட்டிவாக பேசுகிற? பிளான் பண்ணி பண்ணிக்கலாம்.
என்ன சூசைடா? ஃபர்ஸ்ட் நம்ம எதுக்குடா வந்துக்கிறோம்? என்ஜாய் பண்ண வந்துக்கிறோம். வந்த பர்பஸே தெரியாம பேசிக்கிட்டு நிக்கிறீங்க.
முதல்ல எதுக்கு படிக்க வர்றங்கிற பர்பஸ் தெரிஞ்சுக்கோ, அப்புறம் புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கலாம். பர்பஸ் தெரியாத லூசு பையன்.
டேய் என்னடா யோசிச்சு நிக்கிற?
மச்சி எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கடா.
ம்
கண்டிப்பாக என் டெரரிஸ்ட் ட்ராக்கர் டிவைஸ் வச்சு அந்த கும்பலை ட்ராக் பண்ணிடலாம்டா.
ஹே சவுண்ட் மேட்டடா.
டேய் புரிஞ்சு போச்சுடா. கன்ஃபார்மா நீங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு தானே வந்திருக்கீங்க. எப்படா ட்ராக் பண்ண முடியும்? எங்க வேலை செய்யணுமா அங்கேயே வேலை செய்யலையா? இங்க வந்து அப்படி வாய கிளறாம இருங்கடா.
மச்சி ஒரு பொண்ணை Kidnap பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ransom கால் பண்ணுவாங்க.
ம் ஆ
அதை நம்ம டிவைஸ் வச்சு ரெக்கார்ட் பண்ணி போலீஸை கொடுத்தா it's an evidence. Evidence வச்சுட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியாதா? இந்த வாட்டி தப்பாது, நம்புங்க.
Sounds like a good plan.
ஐயோ அவன் பேசுறது ஒன்றும் புரிய மாட்டேது, இவன் பேசுறது ஒன்றும் புரிய மாட்டேது. ஏன்டா இப்படி பண்றீங்க?
டேய் ஹாஃப் அன் ஹவர் தான்டா, ஹாஃப் அன் ஹவர்.
ம் முடிச்சுட்டு வந்துடலாம்டா.
டேய் ஹாஃப் அன் ஹவர்ல முடியாது, கால் மணி நேரம். அதுக்குள்ள என்ன பண்ணுமோ பண்ணிக்க.
மச்சி
ஓகே
ம் வா.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா.
Yeah. Let's go. ஏய், இந்த ஊரே சொல்லும் நீ வெத்து வேட்டுடா மச்சி, மாத்தி யோசி நீ மரண மாசுடா. தண்டச்சோறு உன்னோட பேரா இருந்தா என்ன வச்சுக்கோ. டெஸ்லா மூளை யாருக்கும் இல்ல, உனக்கு இருக்கு ஜெயிச்சுக்கோ. கோப சோக தோக்க வைக்கம் தூக்கி வீசுடா, கோட்டு மேல ரோடு போட்டு நின்னு காட்டுடா. எங்க கிட்ட அச்சம் இல்ல, நட்பு இருக்குடா. ஒன்னாக நாங்க எப்பவும் இருப்போம். ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த், நாங்க எப்பவும் இருப்போம். ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த், எங்க உயிரையும் கொடுப்போம். ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த், எங்க உயிரையும் கொடுப்போம். ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த் ஜிகிரி தோஸ்த், ஜிகிரி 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 தோஸ்தே, ஜிகிரி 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 தோஸ்தே, ஜிகிரி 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 தோஸ்தே, ஜிகிரி தோஸ்தேடா.
But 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 but
தம்பி என்னமோ சொன்ன?
இங்க வா. இதோ பாத்தியா?
வேலை செய்யுதுல, வா வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஹே இதுதான் ஆரம்பமே.
ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணலாம்.
இனிமே தான் நம்ம அவங்கள கண்டுபிடிக்கணும், எங்க இருக்காங்கன்னு பார்க்கணும், அந்த பொண்ணை காப்பாற்றணும், அந்த கடத்தல் கும்பலுக்கு நம்ம யாருன்னு காட்டுறோம்.
விக்கி, அந்த ஃபார்ம் ஹவுஸ் ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே இருக்குமா?
ம்
அப்படி வேணும்னா நம்ம கொஞ்சம் முன்னாடி போயிடுவோமா?
ஆ, அப்படியே அந்த கேட்டாண்டை வச்சு யூஸ் பண்ணலாம். சிக்னல் நல்லா கரெக்டாக கிடைக்கும்.
ஏ அந்த farm house approximate two sixty metres தள்ளி தானே இருக்கு. செக் பண்ணிட்டேன்.
என்னடா சொல்கிற? டேய்
ஏய் டிவைஸ் ரெடிடா, ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம், ஸ்கேன் பண்ணி பொட்டை புள்ளையா ஆண் புள்ளையான்னு பார்த்து சொல்லு.
காமெடி.
நீங்கள் பண்ணுறத விடையாடா.
ஏய் மொத்தமாகவே பன்னெண்டு நம்பர் தானே இருக்கு.
ஏய், கன்ஃபார்மாக மிஷின் வேலை செய்யலடா. இவ்வளோ பெரிய இடத்துல எப்படா படம் நம்பர் தான் இருக்கும்?
ஏய் இந்த ஏரியா பார்த்தா ஆள் நடமாடுற ஏரியா மாதிரியா இருக்கு. மொத்தமாகவே பன்னெண்டு நம்பர், அதில் மூணு நம்பர் நம்மளுது. ஃபர்ஸ்ட் அதை டீசெலக்ட் பண்ணோம்.
என்னமோ சொல்கிறான்.
டேய், என்னடா நம்பர் பிளிங்க் ஆகுது?
மச்சான், இந்த லிஸ்ட்டில் இருக்க நம்பர் எதுக்காவது கால் வந்தாலோ போனாலோ இங்கே பிளிங்க் ஆகும்.
ஓ,
அந்த நம்பர் தான் நம்ம டேப் பண்ணோம்.
ஓகே.
இதில் ப்ளூவில் பிளிங்க் ஆனால் இன்கமிங், ஆரஞ்சில் பிளிங்க் ஆனால் அவுட் கோயிங். நம்ம டேப் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் நம்பர் இதுதான்.
ஓ
இந்த கன்வெர்ட்டி லோக இன்ஸ்பெக்டர் கையில் போட்டுன்னு ரொம்ப தொல்லை பண்ணுறான்பா. இப்படிலாம் இருந்தால் எங்கப்பா வியாபாரம் பண்ணுறது? செத்தெல்லாம் தோணுதுப்பா.
டேய் பாவண்டா, யாரோ வியாபாரின்னு நினைக்கிறேன்.
சரி வரடு, நம்ம டீசெலக்ட் பண்ணி தான் ஆகணும்.
பண்ணும்.
ஏய் அடுத்த நம்பர்ரா.
ஏய், முதலாளி வர சாயந்தரம் ஆறு மணி மேல ஆகும். என் புருஷனும் வீட்ல இல்ல.
ம்
ம், ஆமாயா.
என்ன புரிய?
ஹேய் டேய், இல்ல வேலைக்கு ஆகாதுடா, இல்ல ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நான் அப்பயே சொன்னேன். உனக்கு கால் மணி நேரம் தான் டைம் கொடுத்தேன், இப்பயே அரை மணி நேரம் ஆச்சு. ரிஸ்க்குடா, கிளம்பலாம்டா.
டேய் சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ? வந்ததுலேருந்து ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு.
ஏ நெக்ஸ்ட் நம்பர்.
எப்படியும் அவனை தவிர எவன் வேணா வரப்போறான் லைன்ல.
பில்டர் சண்முகம், நான் அர்ஜுனன் பேசுறேன். உன் டிரைவர் வந்துட்டானா?
ஏய், இப்ப நான் வந்தேன் அவ்வளவுதான்.
என்ன பண்ணுவ? உன்னால ஒன்னும் புடுங்க முடியாது.
ஏய்,
I think that's him.
ஏய் கத்தாதடா. உன் பொண்ணு உனக்கு உயிரோட வேணும்னா ஊத்துக்கோட்டை சிப்பாட்டில் இருக்கிற உன்னோட நூறு ஏக்கர் நிலத்தை இன்னைக்கு நாலு மணிக்கு அண்ணன் பேர்ல ரெஜிஸ்டர் பண்றேன். அப்படியே ஒரு ஐம்பது லட்ச ரூபா துட்டு ரெடி பண்ணி எத்தனை வந்து தந்துட்டு உன் பொண்ணு நீ உயிரோட கூட்டு போயிடலாம்.
இருடா, இப்ப டிஜிபிக்கு ஃபோன் பண்றேன்.
போலீஸா? காமெடி பண்ற பத்தியா? யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரியாமையே வாலாட்டுற நீ. அங்கெல்லாம் போனா ஒரு பப்பும் வேகாது. இப்போ கூட நீ என் வாட்சால தான் இருக்கிற. பச்சை கலர் வேட்டியும் வெள்ளை கலர் சட்டை போட்டு ஆளில் தானே உக்காந்துக்கிற. பயப்புல ஷாக்கு பத்தலையே.
ஆமாண்ணே.
அப்படியே போய் மெயின் டோரை தந்து பாரு. போ.
ஐயா என்னங்க ஆச்சு? ஐயா
வாசல்ல என்ன இருக்குன்னு பாரியா.
ஐயோ,
என்னடா பண்ணுங்க சஞ்சுவ?
பயப்படாத, உன் கையில் இருக்கிறது பிராண்ட் நியூ. நான் சொன்னதை மட்டும் நீ கேட்கலன்னு வையேன், நாலு மணிக்கு உன் பொண்ணோட பிரா அங்கே கிடக்கும். தேவையில்லாம போலீஸ் கீலீஸ் போய் டைம் வேஸ்ட் பண்ணுக்காத. உன்னை சுற்றி எல்லாம் என் ஆளுங்க. நல்ல முடிவா ஃபோன் பண்ணி சொல்லு.
ஒண்ணு பண்ணிடாதடா, நீ சொல்றது செய்யறேன்டா. ஒண்ணு பண்ணிடாதடா என் சஞ்சுவனே, ஒண்ணு பண்ணிடாதடா, என் பொண்ணு ஒண்ணு பண்ணிடாதடா. மச்சான் ரொம்ப கொடூரமானவனா இருக்கான்டா, எனக்கு அல்லுப்பியா இருக்குது. டேய் ஃபர்ஸ்ட் இந்த ரெக்கார்டிங் எல்லாம் போலீஸ்ல கொடுத்துட்டு கிளம்பலாம்டா.
சரிடா, ஏன்டா இப்படி பயந்து சாவற?
மச்சான் இதோட பேக்கப் முதல்ல ஒரு சேஃப்டிக்கு பென் டிரைவ், உன் ஃபோனு, அப்புறம் ஒரு ஹார்ட் டிஸ்க்ல காப்பி பண்ணி வைக்கணும் மச்சான்.
டேய் அதெல்லாம் பண்ணிக்கலாம்டா. ரிஷி ஃபர்ஸ்ட் போலீஸ் கால் பண்றா.
பண்றேன்டா.
பண்ணு.
காவல்துறை உதவிக்கு ஒன்றை அழுத்தவும், இல்லையெனில் துண்டிக்கவும்.
யோ போலீஸ்காரா, ஃபோன் எடுத்து தொலையா.
ஏய் சைலண்டா இருடா, அதே நம்பருக்கு ஒரு இன்கமிங் கால் வருது, இங்க பாரு.
என்னடா
அர்ஜுன் சார்?
சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
என்ன சார், கிட்னாப்லாம் நல்லபடியாக முடிஞ்சதா?
ஆ ஏய் அந்த பல்லு குத்துற எத்தனோட
வர வழியில ஓவர் ஸ்பீடுன்னு கேள்விப்பட்டேன் சார். நான் காலையில் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார். சார் வண்டி வந்தா விட்டுணுன்னு.
என்னது விட்டுணுமா? இன்னுமோ நான் உன் தயவுல கத்தின்னு வந்த மாதிரி பேசினுக்கிறேன்.
ஐயோ சார், அப்படிலாம் இல்லை சார். சார் இன்னைக்கு ராத்திரி முழுக்க எங்கள் ஆளுங்க அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் சார். சார் நீங்கள் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் டீலிங் நடத்தலாம் சார். அப்புறம் சார் அந்த
ஏய் ரொம்ப பம்பாத, உனக்கு வர வேண்டியெல்லாம் கரெக்டாக வந்து சேரும்னா.
Okay sir, thank you sir.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டு மையம்.
டேய் இல்ல போலீஸும் இன்வால்வ்டா? தேவையில்லாத வேலை பார்க்குறோம்டா, ஒழுங்கா வந்த வழி திரும்பி போயிடலாம்.
ஏய் ஏன்டா கதி சாவற?
மச்சான் ஏன் இந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் நம்ம ஹோம் மினிஸ்டர் காமிச்சா?
ஏய் சமாளிடா.
ஏன்னா இந்த ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோலில் தான் இந்த தமிழ்நாட்டு போலீஸே இருக்கு.
ஆமாண்டா.
ஆ மினிஸ்டர் அப்படியே நம்ம மாமா மச்சான். தேவையில்லாம வெறுப்பேத்தி நிக்காத, இவன் வேற செம்ம ஐடியா. கிளம்புங்கடா ஃபர்ஸ்ட்.
ஏய் அந்த நம்பர் திரும்பி பிளிங்க் ஆகுதுடா.
தம்பிகிட்ட கொடுப்பா.
ஆ okay sir, okay sir. அண்ணா மிராஸ்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அர்ஜுன் தம்பி, ஐயா உங்கள்கிட்ட பேசணுங்கிறாரு.
நான் அர்ஜுனா, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா?
ஆ அண்ணா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதுண்ணா. பில்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வழிக்கு வந்துடுவான். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுண்ணா, பொண்ணு செம்மையாக இருக்கா.
சரி சரியா. அப்புறம் அந்த ஹார்பர் மேட்ரு என்னையாச்சு?
அண்ணா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. இப்போ தான் ஹார்பர் கமாண்டன்ட் கிட்ட பேசினேன், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம ஃபார்ம் ஹவுஸ் ஏரியாவில் லோக்கல் போலீஸ் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லையே?
அண்ணா இன்ஸ்பெக்டர் நம்மால்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா போலீஸும் நம்ம ஆளுகதான் ஐயா. அதுதானே இந்த ஹோம் மினிஸ்டரோட பவரே.
ஆமாண்ணா ஆமாண்ணா, கரெக்ட்ண்ணா கரெக்ட்ண்ணா.
ஹோம் மினிஸ்டரா?
அவங்களே
கரெக்ட்ண்ணா கரெக்ட்ண்ணா.
சரி சரியா, பார்த்து எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சிருங்க.
சரிண்ணா ஓகே. ஏய் இங்க புடிச்சுனுக்கு தம்பி.
ஏய் நான் தான்
இங்கேடா.